பாரதிய ஜனதா கட்சியின் வாஜ்பாய் அரசை ஜெயலலிதா அவர்கள் கவிழ்த்தது வரலாற்று பிழை என அவர்கள் கட்சியின் தலைவி பெயரையே வெளியில் களங்கப்படுத்தும் அளவிற்கு பேசி பரபரப்பை ஏற்படுத்தியவர். ஜெயலலிதா காலத்தில் அமைச்சராக இருந்து அதிகாரத்தை அனுபவித்தவர். ஜெயலலிதாவையே குறை சொல்லும் அளவிற்கு இவர் அதிமுகவில் யார், இவருடைய அரசியல் வரலாறு என்ன என்பதை முழுமையாக காணலாம்.
திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆதரவாளராக இருந்தாலும் தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர் ஐயா கடம்பூர் ராஜு அவர்கள் 1959ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 20ஆம் தேதி பிறந்தார். தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் அருகே உள்ள சிதம்பராபுரத்தில் பிறந்தவர். பியூசி படிப்பை முடித்து பின்னர் ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் இடைநிலை ஆசிரியர் பயிற்சி பெற்றார். பின் அவர் சொந்த ஊரில் உள்ள தொடக்கப் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார். இவருக்கு இந்திரா காந்தி என்ற மனைவியும் அருண்குமார் என்ற மகனும் காயத்ரி என்ற மகளும் உள்ளனர். ஆசிரியர் வேலையை விட்டு விலகிய இவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் சேர்ந்தார். விருப்ப ஓய்வு பெற்று விலகினார். 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கோவில்பட்டி தொகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலும் இவர் நிறுத்தப்பட்டார். அப்போதைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அவர்கள் கே. ராமானுஜம் கணேசன் என்பவரை நிறுத்த விரும்பினார். ஆனால் அனுபவம் வாய்ந்த வைகோ அவர்கள் அங்கு மக்கள் நல கூட்டணி சார்பாக நிற்பதனால் அவர் கணேஷ் விட கடம்பூர் ராஜு அவர்கள் பலம் பொருந்திய வேட்பாளர் என ஜெயலலிதா அவர்கள் திரு கடம்பூர் ராஜு அவர்களை வேட்பாளராக அறிவித்தார். சில நாட்களிலேயே திரு வைகோ அவர்கள் அந்த போட்டியிலிருந்து விலகினார். இறுதியில் அந்த தொகுதியிலிருந்து திரு கடம்பூர் ராஜு அவர்கள் 428 வாக்குகள் மட்டுமே அதிகம் பெற்று வெற்றி பெற்றார். 2016ஆம் ஆண்டு மே மாதம் தகவல் மற்றும் விளம்பரத்துறை அமைச்சராக கடம்பூர் ராஜு அவர்களை ஜெயலலிதா அம்மையார் நியமித்தார். இதுவே அவர் முதல் முறையாக அமைச்சர் பதவிக்கு வந்ததாகும். 2016 டிசம்பரில் ஜெயலலிதா அவர்கள் இறந்த உடனேயே அமைச்சரவையில் இருந்த போதிலும் அப்போதைய முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கு எதிராக கடம்பூர் ராஜு அவர்கள் கிளர்ச்சி செய்தார். வி.கே. Sasikala அம்மையார் தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்றும் அவரே கட்சியை வழிநடத்த வேண்டும் என்றும் கூறிய பலரில் கடம்பூர் ராஜும் ஒருவர். தனது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் Sasikala அம்மையாருக்கு எதிராக அவர் தர்ம யுத்தம் நடத்திய போது அவருக்கு எதிராக Sasikala அம்மையார் ஆதரவாக இருந்தவர்களில் கடம்பூர் ராஜும் ஒருவர்.
அதேபோன்று கட்சியும் ஆட்சியும் ஒருவிடம்தான் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்தவர்களில் இவரும் ஒருவர். அதுபோன்று அதிமுகவின் பொதுச் செயலாளராக Sasikala அம்மையாரும் முதலமைச்சர் வேட்பாளராக Sasikala அம்மையாரும் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒரு மனதாக Sasikala அம்மையாரே முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்று கையொப்பமிட்டு கொடுத்தார்கள். ஆனால் ஆளுநர் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பதில் இழுத்தடித்துக் கொண்டு இருந்தார். இந்த சூழ்நிலையில்தான் அதிமுக என்ன ஆகுமோ, அதிமுக ஆட்சி கவிழும் என்ற சூழல்லாம் அப்போது வந்தது. ஆனால் அந்த இக்கட்டான காலகட்டத்தில் Sasikala அம்மையாருக்கு உறுதுணையாக உறுதியாக இவர் போன்றவர்கள் நின்றார்கள். இருந்தாலும் ஜெயலலிதா அம்மையார் மீது தொடரப்பட்ட சொத்து குவிப்பு வழக்கு தீர்ப்பு அந்த நேரத்தில் வந்தது. அதில் Sasikala அம்மையார் சிறை செல்ல வேண்டிய சூழல் வந்தது. இந்த காலகட்டத்தில் யார் அடுத்த முதல்வர் என்றும் யார் அதிமுகவை வழிநடத்துவார் என்ற குழப்பமும் நீடித்தது. பல யூகங்கள் பரப்பப்பட்டன. இந்த நிலையில் கூவத்தூரில் அனைத்து எம்எல்ஏக்களையும் ஒருங்கிணைத்து வைத்திருந்த Sasikala அம்மையார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக நீடிப்பார் என்றும் திரு டிடிவி தினகரன் அவர்கள் துணை பொதுச் செயலராக அதிமுகவை வழிநடத்துவார் என்றும் அவர் அறிவித்தார். இதை ஒரு மனதாக எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். அதில் கடம்பூர் ராஜு அவர்களும் ஒருவர். இறுதியில் சிறை செல்ல வேண்டிய சூழல் வந்ததனால் Sasikala அம்மையார் சிறை சென்றார். இதற்கிடையில் ஜெயலலிதா அம்மையார் இறந்த ஆர்கே நகர் தொகுதியில் இடைத்தேர்தல் வந்தது. அப்போது திரு டிடிவி தினகரன் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். அதில் பலர் அப்போது அமைச்சராக இருந்தவர்கள் தொப்பி சின்னத்தில் வாக்கு சேகரித்தார்கள். அதற்கு காரணம் இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டது ஓபிஎஸ் அவர்கள் தர்ம யுத்தம் செய்ததால். இதனால் கடம்பூர் ராஜு மற்றும் மற்ற அமைச்சர்கள் டிடிவி தினகரனுக்கு ஆர்கே நகர் முழுவதும் தொப்பி சின்னத்துக்கு வாக்கு சேகரித்தார்கள். ஆனால் பண பரிவர்த்தனை அதிகம் நடப்பதாக தேர்தல் நிறுத்தப்பட்டது. இதற்கிடையில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் திரு டிடிவி தினகரன் அவருக்கும் கருத்து மோதல்கள் ஏற்பட்டன. இருவரும் பிரிய ஆரம்பித்தார்கள். இதற்கிடையில் கட்சிக்கும் ஆட்சிக்கும் எந்த சம்பந்தமில்லை என டிடிவி தினகரன் அறிவித்தார். இந்த சூழலில் அனைவரும் அப்போது முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆதரவாளராக கடம்பூர் ராஜு முதற்கொண்டு மாறினார்கள். அதன் பிறகு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை டிடிவி தினகரன் தொடங்க வேண்டிய சூழல் வந்தது. இதற்கிடையில் மீண்டும் ஆர்கே நகர் தேர்தல் அறிவிக்கப்பட்டது. Sasikala அம்மையாரும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதாக அறிவித்தார்கள். அவருடைய கட்டவுட் பேனர்கள் அதிமுக தலைமை கழகத்திலிருந்து இறக்கப்பட்டன. இது தமிழகம் முழுவதும் Sasikala அம்மையாரின் ஆதரவாளர்களாலும் முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தாலும் பெரிதும் கண்டனத்துக்கு உட்படுத்தப்பட்டது. இதையெல்லாம் பொருள்படுத்தாமற் இவர்கள் போன்றவர்கள் எடப்பாடி பழனிசாமியை ஆதரித்தார்கள். அப்போது இடைத்தேர்தல் மீண்டும் அறிவிக்கப்பட்டது. டிடிவி தினகரனே போட்டியிட்டார் சுயேட்சை வேட்பாளராக.
இரட்டை இலை சின்னத்தில் மதுசூதனன் நின்றார். அத்தனை அமைச்சர்களும் வாக்கு சேகரித்தார்கள். ஆனால் அந்த தேர்தலில் டிடிவி தினகரன் மகத்தான வெற்றியை பெற்றார். திராவிட முன்னேற்ற கழகம் டெபாசிட் இழந்தது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது. இப்படிப்பட்ட படுதோல்வியை அதிமுக அன்று தொடங்கியது. அதன் பிறகு டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். கடம்பூர் ராஜு போன்றவர்கள் எடப்பாடி அவர்களின் ஆதரவாளராக இருந்தார்கள். பின்னர் ஆட்சியை காப்பாற்றுவதற்காக ஓபிஎஸ் அவர்களிடம் சமரசம் பேசி பாரதிய ஜனதா கட்சி தலைவர் மோடி அவர்களின் உதவியுடன் மீண்டும் இணைந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகவும் ஓ பன்னீர்செல்வம் துணை முதலமைச்சராகவும் ஒரு மனதாக ஏற்று இருவரும் இணைத்து வைக்கப்பட்டு ஆட்சி நடத்தப்பட்டது. பின்னர் 4 ஆண்டுகள் ஆட்சி முடிவுற்றது. அந்த காலகட்டத்தில் 4 ஆண்டுகள் சிறைவாசம் முடித்து Sasikala அம்மையார் விடுதலையானார். 28 மணி நேரம் அவருக்கு அதிமுக தொண்டர்களும் தமிழக மக்களும் வரவேற்பு அளித்தனர். ஆனால் அவரை அதிமுக பொதுச் செயலராக ஏற்றுக்கொண்ட யாருமே அவரை போய் பார்க்கவில்லை. அவர் மூலம் முதலமைச்சரான எடப்பாடி பழனிசாமி கூட அவரை பார்க்கவில்லை. அதனால் சில காலம் அரசிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலும் ஓபிஎஸ் அவர்கள் இருவரும் இணைந்து தேர்தலை சந்தித்தார்கள். அதிமுக ஆட்சியை இழந்தது. அப்போதிலிருந்து இப்போது வரை நடந்த அனைத்து தேர்தல்களில் கிட்டத்தட்ட 10 தேர்தல்களில் திரு எடப்பாடி பழனிசாமி அதிமுக படுதோல்வி அடைந்தது. அப்போதும் இவர் போன்ற சீனியர்கள் வாய் மூடிக்கொண்டு இருக்கிறார்கள், எதுவும் பேசவில்லை. தற்போது நடந்த 2024 தேர்தலில் 7 தொகுதியில் டெபாசிட் இழந்தது. குறிப்பாக கடம்பூர் ராஜு அவர்கள் செல்வாக்கு பெற்ற தூத்துக்குடி மாவட்டத்தில் டெபாசிட் இழந்தது. அதே போன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், மதுரை, தேனி போன்ற அனைத்து தொகுதிகளிலும் டெபாசிட் இழந்தது. இதனால் கட்சியில் எல்லோரும் ஒன்றிணைக்க வேண்டும் என்ற குரல் இப்போது எழும்பியுள்ளது. முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து பேசியதாகவும் தகவல்கள் வருகின்றன. கடம்பூர் ராஜு போன்ற முன்னாள் அமைச்சர்களும் இதை முன்னெடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இவர் பகுதிகளில் அதிமுக வாக்கு சதவீதம் இழந்துவிட்டது, டெபாசிட் இழந்துவிட்டது. அதற்கான காரணம் முக்குலத்தோர் தேவர் சமுதாய வாக்குகள் ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கும் திமுகவுக்கும் சென்றுவிட்டது. அதற்கு காரணம் Sasikala அம்மையார், டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் போன்ற முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் தலைவர்களை அதிமுகவிலிருந்து நீக்கியதால் அந்த சமுதாய மக்கள் இன்னும் கோபத்தில் இருக்கின்றார்கள். முக்குலத்தோர் தேவர் மக்களுடைய வாக்குகள் இல்லாமல் அதிமுக ஆட்சிக்கு வர முடியாது. அதற்கு காரணம் என்னவென்றால் அதிகப்படியான அதிமுக வாக்கு வங்கி முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தில் உள்ளது. அதை புரிந்து கொண்டு அந்த கட்சியை ஒருங்கிணைத்து Sasikala அம்மையார், ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் போன்றோரை கட்சியில் சேர்த்து கொண்டு மீண்டும் தேர்தலை சந்தித்தால்தான் அதிமுக வெற்றி பெறும், ஆட்சிக்கு வர முடியும், திமுகவை எதிர்த்து டஃப் கொடுக்க முடியும் என்ற பல குரல்கள் இப்போது அதிமுகவில் எழுந்துள்ளன. அரசியல் விமர்சகர்களும் பொதுமக்களும் இதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். அதனால் கடம்பூர் ராஜு போன்ற மிகவும் அவர்கள் பகுதியில் வாக்கு வங்கியை இழந்த அதிமுக மீண்டும் தலை நிமிர வேண்டுமென்றால் கட்சி ஒருங்கிணைப்பு முக்கியம் என்பதை பேசுகிறார்கள் என்ற கருத்தும் நிலவி வருகின்றது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிணையாமல் இவ்வாறு தனியாக நின்றால் மீண்டும் படுதோல்வி அடையும் என்று அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகிறார்கள். கடம்பூர் ராஜு போன்றவர்களும் Kadampur thokuthi யில் அடுத்த தேர்தலில் தோல்வியை சந்திப்பார் என்றும் கூறப்படுகிறது.